நாங்கள் கொடுக்குறோம் சார். வாங்குற இடத்துல இருந்த பொண்ணு, அம்மா எனக்கு இந்த வெத்தலைப்பாக்கு பழமே போதும்மா சொன்னா நாங்கள் ஏன் சார் கடங்காரன் ஆகுறோம்?
இல்ல இல்ல இல்ல.
அப்போ வாங்குற இடத்துலயும் மிஸ்டேக் இருக்கு இல்லைங்க சார்.
அதாவது
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
லஞ்சம் கொடுப்பது தவறில்லை, வாங்குவது தவறு என்று சொல்வதைப் போல நீங்கள் சீர்வரிசை கொடுப்பது பிரச்சனை இல்லை, வாங்குவதில் தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்களா நீங்க?
வாங்குவது பிரச்சனை அப்படி சொல்ல சார், க்ரஷ் பண்ண. இப்போ எதிர இருக்க சகோதரி பேசுனாங்க, பட் அவங்க அம்மா கொடுத்ததை அவங்க இல்லைம்மா எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் எங்களால் சம்பாதிக்க முடியும், நாங்கள் பார்த்துக்க முடியும்னு அவங்க ரிட்டர்ன் அம்மா கிட்ட கொடுத்துருந்தா அம்மாவுக்கு மன கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் பரவாயில்ல, அவளுக்கு ஏதோ ஒரு பொருளாதார நிலை இது வரும்போது அப்போ வந்து அம்மா வந்து அந்த கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க, இதுக்கு தாண்டி நான் முன்னாடியே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதனால இந்த பாரம்பரியமும் விட்டு போகக்கூடாது, இந்த சீர்வரிசை முறையும் விட்டு போகக்கூடாதுன்னா அது இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அதை புரிஞ்சு நடந்துக்கணும் சார்.
அதாவது சீர்வரிசைகளை ஏன் எமோஷனா பாக்குறீங்க?
எங்கள் அம்மாவுக்கு வரும்போது சீர் வந்து ஒரு பருப்பு மத்து அப்படின்னு சீர் கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பாத்திரத்தை நெளிவெடுக்கிறேன்னு அதை போட்டு உடச்சிட்டேன். உடைச்ச உடனே எங்கள் அம்மா சொன்ன முத வார்த்தை, எங்கள் அம்மா செஞ்ச சீரை உடைச்சிட்டேடா அப்படின்னு ஒரு வார்த்தை கொட்டாங்க. அப்போ வந்து அந்த பருப்பு மத்து அது ஒரு 100 ரூபா பொருள், ஆனால் அதில் ஒரு எவ்வளோ எமோஷன் இருக்கு. அந்த அது வந்து ஒரு 100 ரூபா கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் அவங்க எங்கள் அம்மா என்ன நினைச்சாங்க, எங்கள் அம்மா கொடுத்தது சீரு, இதை வந்து நீ இப்படி உடச்சிட்டே, நான் இவ்வளோ வருஷமா பொத்திட்டு மெமரிஸாக பார்க்குறாங்க சார்.
அதெல்லாம் ஒரு மெமரிஸா பாக்குறாங்கன்னு சொல்றீங்க. ம் ம்.
சீர்வரிசை வந்து ஒரு சாதாரண இது கிடையாது, அது ஒரு எமோஷனல் இருக்கு, அதில் வந்து சொந்த பந்தம் எல்லாமே அடங்கி.